pithru thosam அப்படின்னா என்ன?
pithru என்றாலே வந்து தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஜாதக கட்டத்துல வந்து ஒன்பதாவது இடம் சொல்லுவாங்க, அதுதான் பித்ருஸ்தானம். குறிப்பாக அந்த ராகு கேதுக்கள் அங்க இருக்க இருந்து பிளஸ் வந்து அந்த இடத்த அதிபதியும் கொஞ்சமா மறைந்திருந்தாலோ pithru thosam அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிச்சயமாக நிறைய விஷயங்கள்ல தடைகள் இருக்கும், எதுவுமே ஈஸியா அவ்வளோ கிடைச்சிடாது அவங்களுக்கு. ஏன்னா அந்த pithru தோஷம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க. நமக்கு வந்து முதல்ல தோஷம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஜோசியர் வேணும் முதல்ல. இப்ப என்ன பிளானட் அங்க பிரச்சனை இருக்கோ அதற்குண்டான பரிகாரங்கள், எல்லாருக்கும் ஒரே பரிகாரங்கள் வராது.
ம் ஓகே. pithru thosam ஒருத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு அவங்க ஆளாவாங்க?
ஸோ இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்கும், தள்ளி போதல், தடைகள் ஆகுதல், இதெல்லாமே வந்து pithru தோஷத்துக்கு உண்டானது.
ம் இப்போ pithru thosam இருந்தா பொதுவா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது, இல்ல எந்த கோவில்களுக்கு போனா சிறப்பு?
திரு ராமேஸ்வரம், காசி இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து pithru தோஷத்திற்கு உண்டான ஒரு இடம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பித்திருக்களுக்கு பிண்டம் கொடுக்காம இருக்கலாம், மூதாதையர்களை வந்து கவனிக்காம இருந்திருக்கலாம் இல்லையா. மகாலய அமாவாசையை வந்து பயன்படுத்திக்கிறது, புரட்டாசி அமாவாசை விசேஷம் சொல்லுவாங்க. இது மாதிரி எந்த இந்த நாட்கள்ல பயன்படுத்திட்டு.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஜோதிட சுடர் ஞானரதம் மேம் இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க almost thirty years of experience இந்த ஜோதிடம் ஃபீல்ட்ல. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள்லயே இவங்க வந்து பிஹெச்டி வாங்கி நிறைய விஷயங்கள் வந்து சாதனை பண்ணிருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்க்கும் வந்து இவங்க ஜாதக பொருத்தமும் பார்த்திருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேங்க.
Super super.
நிறைய தோஷங்கள் பத்தி நிறைய பேசியிருக்கோம். சோ இந்த நாகதோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் எல்லாம் பேசியிருக்கோம். pithru thosam அப்படின்னா என்னப்பா?
pithru என்றாலே வந்து தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஜாதக கட்டத்துல வந்து ஒன்பதாவது இடம் சொல்லுவாங்க, அதுதான் பித்ருஸ்தானம் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து சில பாப கிரகங்கள் அங்கே சேர்க்கையோ, அல்லது வந்து அந்த இடத்த நீச்ச கிரகமோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ப பல கிரகங்கள் கூட்டு சேர்ந்து அங்கே இருப்பது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு மற்றும் சூரியன், செவ்வாய் இந்த மாதிரியான பாப கிரகங்கள்லாம் அங்கே அமர்ந்திருக்கிறது. அது குறிப்பாக அந்த ராகு கேதுக்கள் அங்கே இருக்க இருந்து ப்ளஸ் வந்து அந்த இடத்த அதிபதியும் கொஞ்சமா மறைந்திருந்தாலோ pithru thosam அப்படின்னு நம்ம சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல தடைகள் இருக்கும், எதுவுமே ஈஸியாக அவ்வளோ கிடைச்சிடாது அவங்களுக்கு. ஏன்னா அந்த pithru தோஷம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அதாவது அவங்களுடைய மூதாதையர்கள் செய்த தவறுகள் இருக்கு இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம அப்பாவோட சொத்து யாருக்கு வரும்? நமக்கு தானே கிடைக்கும் இல்லையா. பொதுவாக பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸோட சொத்து ஆப்வியஸ்லி பசங்களுக்கு தான் போய் சேரும்ன்றது ஒன்று இருக்கு. அப்படியே பார்க்கும்போது அவங்களுடைய புண்ணியங்கள் அப்போ யாருக்கு போகும்னா அதுவும் அவங்களுக்கு தான் போகும்.
ம்
அப்போ அவங்க செய்த பாவங்கள் அதுவும் யாருக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு தான். ஏன்னா நீ சொத்து வாங்குறவ அவங்களுடைய பாவத்தையும் நீங்கள் வாங்கி தானே ஆகணும் இல்லையா, சரிசமமாக. அது மாதிரியான விஷயம். ஸோ வந்து இந்த pithru thosam அவங்களுக்கு இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மூதாதையர்கள் செய்த தவறுகள் ஏதாவது விஷயங்கள் இருக்கிறதுனால யாரோ ஒரு பொண்ணுக்கு தவறுகள் செஞ்சிருப்பாங்க ஏதாவது ஒரு அந்த காலத்துல இவங்களோட பொண்ணுக்கு பிரச்சனையா வரும்.
ம்.
ஸோ அப்போ வந்து என்ன காரணம், நம்ம ஒண்ணுமே தப்பு பண்ணலையே, அப்பயே நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூதாதையர்கள் பண்றது. அது வந்து ஏழு அது சொல்லுவாங்கல்ல, ஏழு பிறவிகளுக்கு ஏழு ஆஹ் தலைமுறை சொல்லுவாங்க.
தலைமுறை.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து நம்மளுடைய பாவங்கள் நம்மளுடைய முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷத்துக்கு உண்டான நிவர்த்திகளை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதெல்லாமே மேலெழுந்த வாரியாக நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் எப்படின்னா ஜாதகம் பார்த்து நமக்கு இருக்கா இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் இதெல்லாமே மிங்கிள்டாயிருக்கும். பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு பலன் சொல்லணுமே தவிர மேலெழுந்த வாரியாக சொல்றது தப்பு. அதே மாதிரி உங்களுக்கு pithru thosam இருக்கு அப்படின்னு சொல்லி சனி வந்து ஒன்பதாம் இடம் ஒரு உதாரணத்துக்கு சொல்றது, பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்கும். அப்ப அவங்க அப்பா நல்லா தான் இருந்திருப்பாங்க, நல்ல நல்லது சேவைகள் செஞ்சு ஏன் ஜட்ஜா கூட இருந்திருக்கலாம். ஆனா அவங்களோட என்ன நமக்கு அந்த தோஷம் இருக்குன்னு ஏதாவது கத்துக்குட்டி ஜோசியர்கள்லாம் சொல்லியிருக்கலாம். ஸோ அதை வச்சு வந்து எங்களுக்கு pithru thosam வந்துருச்சு பிரச்சனை எங்க இவங்களாவே ஒரு கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு வர்றதெல்லாம் இருக்குல்லையே, ஒரு அபத்தமான ஒரு செயல் சொல்லலாம். ஸோ இது எதற்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து முதல்ல தோஷம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஜோசியர் வேணும் முதல்ல. ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு சொன்ன டெக்னிக்கல் எல்லாம் உங்களுக்கு புரியாது. ஒன்பதாவது இடம் பித்ருஸ்தானம் அது என்னன்னு உங்களுக்கு
இப்ப நிறைய ஜோதிடர்கள் உருவாயிட்டாங்க.
ம்
வாய்க்கு வந்தபடி எப்பா உனக்கு இந்த தோஷம் இருக்கு அந்த தோஷம் இருக்கு அப்படி அது.
ஜோசியர் போய் பார்க்க போறீங்கனாலே மினிமம் அவங்க எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு இருக்கு. ஒரு பத்து வருஷமா இருக்காங்கன்னா ஒரு துறையில ஒரு பத்து வருஷம் அவங்க இருக்காங்கனாலே ஓகே, ஓரளவுக்கு அட்லீஸ்ட் உள்ள வந்துட்டாவது கத்துப்பாங்க அப்படின்னா சொல்லலாம். ஒண்ணுமே இல்லாம ஒரு ப இப்ப ஒரு மாசம் தான் ஆச்சு அவங்க ஜோசியராகி, அவங்ககிட்ட ஜாதகத்தை கொடுத்து பாருங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், திடீர்னு மறந்துருக்கலாம், நிறைய விஷயங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் is must.
ம்.
அதுக்குதான் வந்து இப்ப நான் வந்து முப்பது வருஷம்னா நிறைய பேருக்கு நான் ஃப்ரீயா ஜோசியம் பார்த்துருக்கேங்க. இன்னைக்குதான் நான் பேமெண்ட்லாம் வாங்குறதுன்னு சொல்லலாம். அந்த காலத்துலலாம் பார்க்கும்போது நிறைய ஜாதகங்கள் நம்ம, ஏன்னா எங்க அப்பா சொல்லியிருக்காரு, அப்பா சித்தா டாக்டர், வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு பார்க்க சொல்லுவாங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்க்க சொல்லுவாங்க, ரிலேட்டிவ்ஸ்க்கு யார் யார் வந்தாலும் ஜாதகம் பாப்பா கிட்ட கொடுங்க அப்படின்னு. அப்ப அவங்ககிட்ட நான் பேமெண்ட்டு எதுவுமே ஃபீஸ் வாங்க விட மாட்டாரு. அம்மா முதல்ல உனக்கு இப்போ என்னப்பா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சொன்னா எல்லாம் கரெக்டா இருக்குன்னாங்க, ஏன்பா ஃபீஸ் வாங்க விடல அப்படின்னு நான் கேட்டா கூட அப்பா என்ன சொல்லுவாரு, அதுக்கு முதல்ல உங்ககிட்ட ஜாதகத்தை கொடுக்கறதே பெரிய விஷயம்னுவாரு. ஏன்னா ஏன்னா உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குல்ல, இத்தனை ஜாதகங்கள் உனக்கு கையில கிடைக்கிறதே பெரிய விஷயம், முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணுமா, ரெண்டு மூணு வருஷம் ஆகட்டும் அப்புறம் பேமெண்ட் வாங்குன்னுவாரு. அவங்களுக்கு அந்த அனுபவங்கள் வரணும் அப்படி என்னமோ ஒரு ஜோசியர்கிட்ட அவங்க அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட அவங்க தனியா இந்த எல்லா ஜோசியம் தெரியும் சொல்லி டக்குன்னு ஆஃபீஸ் போட்டு உட்காரதை விட அவங்க அப்படியே அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்பதான் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவங்களுடைய அவங்களோட சீனியர் அட்வொகேட்டோ அல்லது சீனியர் அஸ்ட்ராலஜரோ அது மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய அனுபவங்களை நமக்கு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகம் பார்த்தா பார்த்தியாப்பா அப்படி இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அவங்க எத்தனை வருஷமா அவங்க பாக்குறாங்கன்னு அந்த பேக்ரவுண்ட் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போறா நல்ல விஷயம். அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா மேலெழுந்த வாரியாக ஒரு போர்டு போட்டாங்க பளபளன்னு இருக்குன்னு சொல்லி உள்ள போயிட்டு அவங்க தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்பி போய் பரிகாரம் பண்றது வேஸ்ட்.
ஓகே
அட்லீஸ்ட் அதுக்குன்னு அது டிப்ளமோ, பிஏ, எம்ஏ, பிஹெச்டி அதுக்குன்னு முறைப்படி படிச்சிருக்காங்களான்னு அது பார்க்கணும்.
ஓகே. இப்போ இந்த pithru thosam சொல்றீங்க இல்லையா, அதுக்கு என்னதான் அப்ப பண்றது, நிவர்த்தி என்ன?
இப்போ என்ன பிளானட் அங்கே பிரச்சனை இருக்கோ அதற்குண்டான பரிகாரங்கள்.
ம். ஓகே, கரெக்ட்.
எல்லாருக்கும் ஒரே பரிகாரங்கள் வராது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஆஹ் இப்ப வந்து எடுத்தாலே சூரியன் தான் பித்ருக்காரகன் சொல்லிட்டு சூரியன் சூரியன் அது சூரியன்றது காமன் ஒரு விஷயம். இந்த ஜாதகத்துல யார் பித்ருக்காரகன், யார் வந்து அந்த ஸ்தானத்தை அதிபதி, எங்க இப்ப வந்து ராகுவால அந்த பிரச்சனை வந்திருக்கா, எந்த பிளானட்டால அங்க பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் தீர்க்க ஆராய்ந்து பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி வந்து நீச்சமாயிருக்கலாம், பவர் இல்லாம போயிருக்கலாம், மறைந்து இருக்கலாம். அப்புறம் அந்த ஸ்தானத்தை பார்வை செய்யக்கூடிய கிரகங்களுடைய பலங்கள் பொறுத்து தான் நம்ம வந்து எது இதுல அதிகம் கம்மின்ற விஷயம்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து தான் சொல்லணும்.
இப்போ ஒரு ஜாதகத்துல நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, ஏதோ ஒரு சனி அது இதுன்னுலாம் சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்து எந்த இடம் அஃபெக்ட் ஆயிருந்தா இவங்களுக்கு ஒருவேளை pithru thosam இருக்கலாம்னு நீங்க கணிப்பீங்க.
பித்ருனாலே அப்பா, அப்பாவுக்கு உண்டான ஸ்தானம் ஜாதகப்படியில பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடம் தான்.
ம்.
அந்த இடத்த பாக்கியம் சொல்லுவாங்க. சோ பாக்கியஸ்தானம் என்றாலே என்ன அர்த்தம், உங்களுடைய பா பாக்கியத்தின் படிதான் நீங்க நடக்கணுமாங்க. அது அதிர்ஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அது இஷ்டம். அது எப்படி ஒரு சிலருக்கு ஒரு அப்பா அவனுக்குலாம் லக்குப்பா எங்கேயோ மச்சான் இருக்கா அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா. நானும் பதினெட்டு வருஷமா அசிஸ்டன்ட் டேரக்டரா ட்ரை பண்ணி உழைச்சிட்டு இருந்தாலும் இன்னும் நான் டேரக்டர் ஆகல. வந்தா சின்ன பையன் ஒரு படம் எடுத்தா வேற லெவல்ல இருக்கு, அப்ப அவனுக்கு பாக்கியம் இருக்கு. நிறைய பேர் பாருங்க ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு வரைக்கும் இன்னும் அசிஸ்டன்ட் டேரக்டராகவே இருந்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அதான் அவங்க யோகங்கள்.
pithru thosam ஒருத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு அவங்க ஆளாவாங்க?
செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே ஈஸியா கிடைக்காது. பல வருஷமாவே அப்படியே அதே நிலையிலேயே இருக்கிறது.
தடை.
ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அது அந்த முயற்சிகள் வந்து பலிக்காமல் போயிடும். அந்த முயற்சியை எடுக்க முடியாத நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தடைகள் வந்துகிட்டே இருக்கும். இது செய்யலாம், இது முடிச்சுட்டு செய்யலாம்னா செய் அந்த பக்கமே செய்யக்கூடாது, அது எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டே இருக்கும். இது ரொம்ப முக்கியமான. இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் வைக்கணும் அப்படின்னு கூட நினைச்சிருப்பாங்க, இது நம்ம பண்ணலாம், அது ஒரு விஷயங்கள் செய்யலாம், ஒரு புதுசா ஒண்ணு ஆஹ் நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அதை உருவாக்கவே முடியாத சூழல் ஆயிடும். பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும், செய்யறதுக்கு டைம் இருக்காது. இல்லைன்னா இந்த வேற பிரச்சனை வந்துடும். அதை முடிச்சுட்டு அடுத்த சரி ஓகே இப்ப செய்யலாம்னு பார்த்தா வேற இன்னொரு இன்னொரு விஷயங்கள் வந்துடும்.
ம்.
ஸோ இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்கும். தள்ளி போதல், தடைகள் ஆகுதல், இதெல்லாமே வந்து pithru தோஷத்துக்கு உண்டானது.
ம்ஹும். இப்ப pithru thosam இருந்தா பொதுவா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது, இல்ல எந்த கோவில்களுக்கு போனா சிறப்பு?
பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா திரு ராமேஸ்வரம், காசி இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து pithru தோஷத்திற்கு உண்டான ஒரு இடம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பித்திருக்களுக்கு பிண்டம் கொடுக்காம இருக்கலாம், மூதாதையர்களை வந்து கவனிக்காம இருந்திருக்கலாம் இல்லையா. அமாவாசை அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தர்ப்பணம் பண்றது, இது மாதிரி விஷயங்கள். மகாலய அமாவாசையை வந்து பயன்படுத்திக்கிறது, புரட்டாசி அமாவாசை விசேஷம் சொல்லுவாங்க. இது மாதிரி எந்த இந்த நாட்கள்ல பயன்படுத்திட்டு முடிஞ்சா ராமேஸ்வரம் போய் பண்றது நல்ல விசேஷம். அப்படி இல்லைன்னா இங்க அருகில் உள்ள கோவில்ல போயிட்டு நீங்க அமாவாசை அன்னைக்கு பண்ணிட்டு வர்றது நல்லது. ஸோ இப்போ பித்திருக்களுக்கு அதே மாதிரி தானங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயங்க.
ஓகே.
ஏன்னா எல்லாருக்குமே அந்த அன்னதானம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்களோட மற்றவங்களுக்கு சாப்பாடு வந்து பசிக்கும் நேரத்துல கரெக்டா கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு வாழ்த்துவாங்க.
ம்.
அதுதான் ஒரு ஆஹ் நம்மளுடைய கர்மாக்கள் க கழியிறது. அதனால நிறைய பேர் பிச்சை போடுறது, தானம் பண்றதுலாம் நீங்க நிறுத்தவே கூடாது. என்ன கேட்டீங்கன்னா ஆஹ் உதாரணத்துக்கு வந்து ஒரு எங்க ரிலேஷன் தான், அவங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியாம போச்சு, கை இழு கை வராம ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது கை இல்லாத ஒருத்தவங்க வந்து பிச்சை கேட்பாங்கல்ல, அப்ப வந்து டக்குன்னு பணம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் போய் பார்த்தா அவங்க அம்மாவுக்கு சரியாயிருக்கு. அப்ப அந்த தானம் வந்து தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, தர்மம்.
ம், ம், ம்.
அப்ப அது நடந்திருக்குல்ல.
ம்.
நீங்க வந்து கோவில்ன்றதை விட மனுஷாளுங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உதவி செய்வதும் ஒரு நல்ல ஒரு ஒரு பரிகாரங்கள் தான்.
மிக சிறப்பு. சோ ஜோதிடர்கள் நிறைய பேர் வந்து உருட்டுவாங்க, இல்ல பயமுத்துவாங்க. சோ நீங்க ரொம்ப யதார்த்தமா ஜாதகத்துல இருக்க விஷயத்தெல்லாம் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.